சற்று முன் தவெக கட்சியிலிருந்து புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா நீக்கம், vijay அதிரடி முடிவு. அதாவது திராவிட கட்சிகளுக்கு மாற்று என கூறி கட்சியை துவங்கிய vijay தற்போது ஆளே காணாமல் போய்விட்டார். கட்சி தொடங்கி சுமார் 1.5 வருடங்களே ஆன நிலையில் 2 மாநாடுகள், 5 மாவட்டங்களில் பிரச்சாரம் என கட்சியின் ஆரவாரம் பெருமளவு பேசப்பட்டது. ஆனால் அதனை அடியோடு சறுக்கும் வகையில் அரங்கேறிய நிகழ்வுதான் கரூர் சம்பவம். இந்த விபத்து நடந்து சுமார் ஒரு மாதமாகியும் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர்கள் யாரும் இதுவரை வெளியில் தலை காட்டவில்லை. துயர நேரத்தில் மக்களுடன் நிற்பவர்தான் உண்மையான தலைவர் என்று பலரும் கூறி வந்த சமயத்தில் சென்னை உயர்நீதிமன்றம் vijayக்கு தலைமை பண்பே இல்லை என்று கடுமையாக விமர்சித்திருந்தது. vijay அரசியலுக்கு புதுசு என்பதால் இந்த மாதிரியான நேரத்தில் தலைவனும் மக்களும் உடனிருக்க வேண்டியது கட்சியின் இரண்டாம் கட்ட தலைவர்கள்தான். ஆனால் சம்பவம் நடந்து 3 நாட்கள் கழித்து vijay வீடியோ ஒன்றை வெளியிட்ட பிறகும் கூட பொதுச் செயலாளரோ மாவட்ட தலைவர்களோ ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. இதனால் vijay தீவிர ஆலோசனையிலும் மிகுந்த வருத்தத்திலும் இருந்ததாக கூறப்படுகிறது. மேலும் கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்தை பதவியிலிருந்து நீக்கி வேறு ஒருவரை நியமிக்க வேண்டும் என்று கட்சி நிர்வாகிகள் தலைமையிடம் அறிவுறுத்தி வந்தனர். இதனால் இந்த இடத்திற்கு ஆதவ் அர்ஜுனா வருவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்பட்டது. ஆனால் தற்போது புதிய திருப்பமாக பொதுச் செயலாளர் பதவி கட்சியின் வியூக வகுப்பாளரான ஜான் ஆரோக்கியசாமிக்கு வழங்க இருப்பதாக தகவல் வெளிவந்துள்ளது. இது இன்னும் உறுதி செய்யப்படாத நிலையில் பொதுச் செயலாளர் இடத்திலிருந்து அனைத்து வேலைகளையும் ஜான் ஆரோக்கியசாமி தான் செய்து வருகிறார். இதனால் கட்சியின் அடிமட்ட தொண்டர்களின் அவரின் ஆதரவு பெருகி வருவதால் அவர் இந்த பதவிக்கு சரியாக இருப்பார் என்ற கருத்து தவெக உள் வட்டாரத்தில் பேசப்படுவதாக நம்பத்தகுந்த வட்டாரங்கள் கூறுகின்றன. மேலும் தமிழக வெற்றி கழகத்தின் உள் மனோபாவத்தின் தற்போது பரபரப்பு நிலவுகிறது. கட்சியின் முக்கிய முகங்களாக விளங்கும் புஸ்ஸி ஆனந்த் மற்றும் ஆதவ் அர்ஜுனா ஆகியோருக்குள் கடும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. 2026 சட்டசபை தேர்தலை நோக்கி தவெக தனது வியூகம் வகுத்து வரும் நிலையில் கரூர் சம்பவத்திற்கு பிறகு கட்சி தலைவரான vijay நீண்ட மௌனம் காத்திருப்பது ஏற்கனவே தொண்டர்கள் மத்தியில் குழப்பத்தை ஏற்படுத்தியிருந்தது. இதனிடையே கட்சியின் உள்துறைகளில் எழுந்திருக்கும் புதிய மோதல் தொண்டர்களை இன்னும் கவலையில் ஆழ்த்தியுள்ளது. விசிக காலத்திலிருந்தே வாய்ஸ் ஆஃப் காமன் என்ற நிறுவனத்தை நடத்தி வரும் ஆதவ் அர்ஜுனா தவெகவின் IT wing பணிகளை ஒரு காலத்தில் முழுமையாக செய்து கொண்டிருந்தார். ஆனால் கரூர் விவகாரத்திற்கு பின் அவருக்கும் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்துக்கும் இடையே விரிசல் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. சமூக ஊடகங்களில் புஸ்ஸி ஆனந்த் மீது எதிர்மறை பதிவுகள் வெளியானதற்கு ஆதவ் அர்ஜுனா தரப்பே காரணம் என சிலர் குற்றம் சாட்டுகின்றனர். இதனால் தவெக நிர்வாகிகளுக்குள் குழப்ப நிலை நிலவுகிறது. புஸ்ஸி ஆனந்துக்கு கட்சியினுள் இருந்தே ஒரு பெரிய ஆதரவு வட்டம் இருப்பதாகவும் அதுவே இத்தகராறுக்கு காரணமாகிவிட்டதாக கூறப்படுகிறது. கட்சியின் தொடக்க நாளிலிருந்தே புஸ்ஸி ஆனந்த் மீது பதவிக்காக பணம் வாங்கினார் என்ற குற்றச்சாட்டுகள் எழுந்து வந்தன. தற்போது அந்த பழைய குற்றச்சாட்டுகள் மீண்டும் சமூக ஊடகங்களில் சுற்றி வருவது அவருக்கு எதிரான பிரச்சாரம் மேலும் தீவிரமடைந்ததை காட்டுகிறது. மேலும் மற்ற கட்சிகளில் அதிருப்தியுடன் இருந்த சில முக்கிய நிர்வாகிகளை தவெகவில் இணைக்கும் முயற்சியில் புஸ்ஸி ஆனந்த் மற்றும் ஆதவ் அர்ஜுனா இடையே போட்டி ஏற்பட்டதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. விஜயின் நெருக்கம், அவருடன் நேரடி அணுகல் போன்ற விஷயங்களிலும் இருவரும் மோதிக்கொண்டதாக கூறப்படுகிறது. இதற்கு மேலாக ஏற்கனவே கட்சியின் வியூகம் வகுப்பாளர் ஜான் ஆரோக்கியசாமி மற்றும் ஆதவ் அர்ஜுனா இடையேயும் கருத்து வேறுபாடுகள் இருந்து வந்தன. தற்போது புஸ்ஸி ஆனந்த் ஆதவ் அர்ஜுனா மோதல் உருவாகியிருப்பதால் தலைமைக்கு சுற்றிலும் பதற்ற நிலை உருவாகியுள்ளது. சட்டசபை தேர்தலுக்கு வெறும் சில மாதங்கள் மட்டுமே உள்ள நிலையில் தவெக நிர்வாகிகள் இவ்வாறு மோதிக்கொள்வது கட்சியின் வளர்ச்சிக்கு பெரும் இடையூறாகும் என தொண்டர்கள் வெளிப்படையாக கவலை தெரிவிக்கின்றன. தலைமை மௌனம் காத்து கொண்டிருக்க நிர்வாகிகள் மோதிக்கொண்டிருப்பது தவெகவின் எதிர்காலத்தை பற்றி கேள்விகளை எழுப்புகிறது என கட்சியின் உள்துறை வட்டாரங்கள் கூறுகின்றனர். இதனால் தவெக தலைவரான vijay விரைவில் தலையிட்டு சமரசம் செய்யாவிட்டால் கட்சியின் ஒற்றுமை இட்செல்ஃப் பாதிக்கப்படும் என்றே சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் அனைத்து அரசியல் கட்சிகளும் தீவிரமாக தேர்தல் பணியில் ஈடுபட்டு வரும் நிலையில் கூட்டணி குறித்து பேச்சுவார்த்தைகள் மும்முரமாக நடந்து கொண்டிருக்கிறது. அதிமுக மற்றும் திமுக இடையே போட்டி என்ற நிலை மாறி தற்போது விஜயும் களத்தில் இறங்கியுள்ளதால் 2026 தேர்தல் களம் பரபரப்பாகவே பார்க்கப்படுகிறது. இது ஒரு பக்கம் இருக்க, மறுபக்கம் விஜயை தங்கள் பக்கம் இழுக்கும் முயற்சியில் பாஜக மற்றும் அதிமுக உள்ளிட்ட கட்சிகள் தீவிரம் காட்டி வருகின்றன. ஆனால் vijay யாருடன் கூட்டணி அமைக்கப் போகிறார் என்ற எதிர்பார்ப்பு அதிகமாகவே உள்ளது. அதே சமயம் கரூர் சம்பவத்திற்கு பிறகு தனது கட்சியை பலப்படுத்தும் முயற்சியில் vijay களமிறங்கியுள்ளார். இந்த நிலையில் தமிழக வெற்றி கழக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் கீழே தள்ளிவிட்டு அவரது இடத்திற்கு ஜான் ஆரோக்கியசாமி வர முயற்சிப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. தலைமறைவாக இருந்த ஆனந்த் வெளியே வந்த பிறகும் மாவட்ட நிர்வாகிகள் கூட்டத்தை ஜான் ஆரோக்கியசாமி தான் நடத்தி வருகின்றார். அடிமட்ட தொண்டர்களிடையே அவருடைய செல்வாக்கு அதிகரித்துள்ளது. ஆனந்துக்கும் ஜானுக்கும் ஏற்கனவே மோதல் இருந்து வந்த நிலையில் தற்போது ஜான் ஆரோக்கியசாமியின் செயலால் புஸ்ஸி ஆனந்த் வேதனையில் இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் சமீபத்தில் கரூரில் நடைபெற்ற விவகாரம் விஜய்க்கு மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்தியுள்ள நிலையில் தற்போது சிபிஐ விசாரணையில் கரூர் விவகாரம் உள்ளது. இதனைத் தொடர்ந்து அடுத்த கட்ட கட்சி பணிகளை vijay தொடர்ந்து செய்து வருகின்றார். கரூர் சம்பவத்திற்கு vijay தாமதமாக வந்தது, போக்குவரத்து நெரிசல் ஆகியவை காரணமாக சொல்லப்பட்டது. இந்த நிலையில் கரூர் விவகாரத்தை தொடர்ந்து தவெகவை தங்களின் கூட்டணிக்குள் இழுக்க பாஜக முயற்சி செய்து வருகிறது. என்டிஏ கூட்டணியில் இணையுங்கள் அல்லது அரசியலை விட்டு விலகுங்கள் என பாஜக விஜய்க்கு அழுத்தம் கொடுப்பதாக அரசியல் வட்டாரத்தில் சொல்லப்படுகிறது. டெல்லியில் உள்ள பாஜக மூத்த தலைவர்கள் பாஜக மற்றும் அதிமுகவுடன் இணைந்து செயல்பட விஜய்க்கு தொடர்ந்து அழுத்தம் கொடுத்து வருவதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் தமிழகத்தில் 2026 சட்டமன்ற தேர்தலில் தமிழக வெற்றி கழகத்துடன் அமமுக கூட்டணி அமைவதாக சில தகவல்கள் வெளியாகின. இதனை முன்னிட்டு டிடிவி தினகரனும் vijay தலைமையில் கூட்டணி அமையும் என முன்பே குறிப்பிட்டிருந்தார். ஆனால் தற்போது டிடிவி தினகரன் தெளிவுபடுத்தியுள்ளார். vijay தலைமையில் கூட்டணி அமையும் என்று நான் சொன்னேன். விஜயுடன் நேரடியாக கூட்டணி அமைப்போம் என்று கூறவில்லை என்பது, மேலும் விஜயை கூட்டணியில் சேர்க்க இபிஎஸ் முனைந்து அழைக்கிறார் என அவர் விமர்சித்திருந்தார். இந்த சூழ்நிலையில்தான் கரூர் பிரச்சினைக்கு பிறகு கட்சியின் இரண்டாம் கட்ட தலைவர்கள் இல்லை என்ற புகார் வைக்கப்பட்டிருந்த நிலையில் மாற்றுக் கட்சியினரை இணைக்கும் பணியில் vijay ரகசியமாக முடிவு எடுத்திருக்கிறார். அதன் உள்நோக்கமாகவே தவெக கட்சியிலிருந்து புஸ்ஸி ஆனந்த் மற்றும் ஆதவ் அர்ஜுனா நீக்கப்பட வாய்ப்பு இருப்பதாகவும் தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. அதன் பெயரிலே இரண்டாம் கட்ட தலைவர்களை கட்சியில் இணைப்பதற்காக ஆலோசனை நடத்தி அடுத்தடுத்து முக்கிய புள்ளிகளை கட்சியில் விரைவில் இணைப்பார் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.